என்னடி பண்ணுறது? சரி சரி, மனசை கல்லாக்கிக்கோ, இதெல்லாம் சகஞ்சம்தான். அழுகாத அழுகாத. ஏன் நெட்டக்கிளி, ஏதாவது கூட மாட வேலை செஞ்சு தருவாங்களா? என்னது கூட மாடவா? அடி ஏண்டி, டிவிக்கு முன்னாடி ஒரு தலகாணி போட்டாங்கன்னா அவ்வளோதான். நைட்டு தூங்கும்போது தான் அங்கேருந்து இடம் மாறுவாங்க. அது வரைக்கும் அங்கேயே தான், அங்கேயே டீ, அங்கேயே ஸ்நாக்ஸ், அங்கேயே சாப்பாடு, அவ்வளோதான். ஒரு நாள் முடிச்சிருவாங்க. என் மாமியாவே பரவாயில்ல போல இருக்கேடி, டிவி பார்த்துக்கிட்டே காய்கறி, இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நறுக்கி கொடுத்துருவாங்கடி. எப்பா நானே பரவாயில்லடா சாமி. அப்பப்பா எப்படிப்பா நிம்மதியாக இருப்ப? இருப்பேன் இருப்பேன். அவங்க வரமா போயிட்டு வரேன்னு சொல்லும்போது ஒரு நிம்மதி வரும் பாரேன். அடடடடா, அந்த நிம்மதிக்கு நிகரே இல்லடி. சரிடி மஞ்சவாரி, நீ என்ன சமைச்ச? நேற்று குழம்பு இருந்துச்சுப்பா, அதுலேயே சாப்பாடு வச்சுட்டேன், வேலை முடிஞ்சுது. என்னடி நெட்டக்கிளி இன்னைக்கு இவ்வளோ ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிற? அது ஒன்றும் இல்லடி, எங்கள் மாமியார் போன வாரம் தானே வந்துட்டு போனாங்க. எங்கள் மாமியார் சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் டெய்லி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவார். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு வச்சு இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தேன்டி. அடேங்கப்பா, இவ்வளோ ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்களா? ஆமாம், எங்கள் மாமியார் டிவி பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் அடி. அது சரி சரி, மணியாச்சு, நான் எங்கள் மாமியாருக்கு சாப்பாடு போடணும். நான் இல்லாமல் அவங்க சாப்பாடும் சாப்பிட மாட்டாங்க. நான் கிளம்புறேன். சரி, நீ போயிட்டா எங்களுக்கு என்ன வேலை, எல்லாம் கிளம்பலாம், எங்களுக்கும் சாப்பாட்டுக்கு நேரமாச்சுல்ல. சரிப்பா, நாளைக்கு பார்க்கலாம், பாய். சரிப்பா, நானும் கிளம்புறேன், போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.